எங்க வரணும் சொல்லு. ஃபோன்லயே கொடுங்க, லைவ்லயே காஃபி கொடுங்க, குடிச்சுக்கிறேன். நான் ஃபீலிங்கா இருக்கேன். ஃபீலிங்கா இருக்கீங்களா?
தக்காளி எவ்வளோ?
தக்காளி பதினாறு ரூபாக்கா? பதினாறு.
கிலோ பதினாறு.
ம்
அக்கா, வெத்தலை பாக்கு பழம் கொடுத்தாங்க. அக்கா, கிளே இருக்கா அந்த விளையாடுறது?
ஸ்லைம் தான்.
பாருங்க.
ஸ்லைமா?
கொடுங்க. ஆ, இது வச்சு விளையாடுறியா? இதுல அந்த ஷேப் வரும்.
அவன் ரெண்டு வெத்தலை பாக்கு ரெண்டு ரூபாய்க்கா?
ஆ, கொட்டைப்பாக்கு கொடுத்துருங்க. பால் பாக்கெட் ஒன்று ஸ்மால் சைஸு, ப்ரூ காஃபி தூள் ஒன்று.
அரை கிலோ தக்காளி.
வாங்கிக்கிறியா?
களிப்பாக்கு அஞ்சு ரூபா பாயிட்டு தான் இருக்கு.
என்னக்கா?
அஞ்சு ரூபா பாயிட்டு.
ஆ, அப்புறம் ஸ்மால் சைஸ் பால் பாக்கெட், ப்ரூ காஃபி தூள் ஒன்று.
அஞ்சு ரூபாய் இல்லையா?
ஆ, இல்லை, சின்ன சைஸ் கொடுத்துருங்க.
அஞ்சு ரூபாய் இல்லையா?
ரெண்டு ரூபா அது ரெண்டு கொடுத்துருங்க.
ரெண்டா? வேற பத்தா இருபதா?
பட்டர் பிஸ்கெட் ஒன்று. பத்து ரூபா அது.
வேற
அவ்வளோதான்க்கா.
பதினாறு, இருபது, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தாறு, ஐம்பத்தாறு, எண்பத்தாறு ரூபா.
இது நெய் கொடுத்துருங்க. பத்து ரூபா நெய் ஒரு மூணு கொடுத்துருங்க. அது சரி ஒன்று. எவ்வளோ? பத்து.
தொண்ணூத்தொன்று.
இது பத்து ரூபாவா?
ஆ இல்லை இல்லை அஞ்சு ரூபா. தொண்ணூற்றி ஒன்று,
ரெண்டு எடுத்துக்கிறோம்.
தொண்ணூற்றி ஆறு,
எவ்வளோக்கா?
தொண்ணூற்றி ஆறு.
பே பண்ணிட்டேன்.
பேடிஎம்மில் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் பெறப்பட்டது.
வேற போட்டாச்சு.
அரை கிலோ.
வேற
இங்கே
இருபதுக்கா?
எல்லாம் இருபதுங்களா?
எல்லாமே இருபது கிடையாது. அது முறுக்கு இருபத்தஞ்சு. உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருக்கும், அது முப்பது ரூபா.
சின்னது முறுக்குன்ட்டு
அது இல்லைக்கா, அது இல்லை.
கொத்தமல்லி
உங்களுக்கு இலை இருக்குண்ணா, எல்லாமே இருக்கு. எல்லா பூசணிக்காய் எல்லாமே இருக்குண்ணா. இருபத்தெட்டு ரூபா.